மீண்டும் ஒரு விளையாட்டுச் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய மகளிர் அணிக்கும் இலங்கை மகளிர் அணிக்கும் இடையிலான 5 போட்டிகளை கொண்ட 20-20 தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 2 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 2-0 என்ற அடிப்படையில் இந்திய மகளிர் அணி முன்னிலை வகித்திருந்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் கேரளா திருவனந்தபுரத்திலே மூன்றாவது போட்டி ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டு அணிகளுக்கும் முக்கியமான போட்டியாகவும் கருதப்பட இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அடிப்படையில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் 3-0 என்ற அடிப்படையில் இந்திய மகளிர் அணி தொடரை கைப்பற்றுவதற்கும், இந்த போட்டியில் வெற்றி பெற்று இந்த தொடரில் நிலைத்து நிற்பதற்கு இலங்கை அணியும் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இந்திய மகளிர் அணி நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள். அதன் மூன்றாவது தடவையும் இந்த போட்டித் தொடரிலேயே தன்னுடைய அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தார்கள். அதன் அடிப்படையில் இலங்கை அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனி அஷினி பெரேரா 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 அடங்களாக 25 ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் ஆட்டம் இழந்திருந்தார். அணியின் தலைவி சாமர ஹத்தபத்து மொத்தமாக 3 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இமேஷா துலானி அதிகப்படியாக 4 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு நிலக்ஷிகா சில்வா 4 ஓட்டங்களையும் செஹானி 4 ஓட்டங்கள், அடுத்ததாக அஷிதா சமரவிக்ரம 2 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்க அடுத்ததாக கவிஷா தில்ஹாரி 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 1 அடங்கலாக அதிரடியாக 20 ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் அவரும் ஆட்டமிழந்திருந்தார். இறுதி நேரத்தில் கௌஷானி நித்யாங்கனா 4 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 19 ஓட்டங்களையும், மால்கி மதாரா ஒரு ஓட்டத்தோடும் ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாகவே நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் இலங்கை மகளிர் அணி 7 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 112 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொடுத்தது. இந்திய பந்து வீச்சாளரை பொறுத்தவரை ரேணுகா சிங் இன்றைய தினத்தில் சிறப்பான ஒரு பந்து வீச்சாளராக செயற்பட்டிருந்தார். 4 பந்துகள் ஒரு ஓட்டம் மட்டும் பந்து 12 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளையும், சுழற்பந்து வீச்சாளர் தீப்தி சர்மா சகலதுறை ஆட்டக்கார வீராங்கனையான அவர் 4 பந்துவர்களை 18 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆகவே இந்திய மகளிர் அணிக்கு 113 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வேளையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையான ஸ்மிருதி மந்தானா ஷபாலி வர்மா இடையிலான முதலாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 20 பந்துகளில் 27 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் ஸ்மிருதி மந்தானா ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதிரடியை தொடர்ந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷஃபாலி வர்மா இரண்டாவது விக்கெட்டுக்காக ஜமீமா ரோட்ரிச்சோடு இணைந்து 28 பந்துகளில் 40 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்ட நிலையில் ஜமீமா ரோட்ரிச் 9 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறினார். அதன் பின்னதாக மூன்றாவது விக்கெட்டுக்காக ஷஃபாலி வர்மா மற்றும் அணியின் தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் இடையிலான இணைப்பாட்டம் பிரிக்கப்படாத 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் 32 பந்துகளிலே. ஷபாலி வர்மா ஆட்டம் இழக்காது 42 பந்துகளில் 4 ஓட்டம் 11 அடங்கலாகவும் 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு இலங்கை மகளிர் அணிக்கு எதிராக 79 ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்த சாதனையும் நிலைநாட்டியிருந்தார். அவரோட அணியின் தலைவி ஷஃபா ஹர்மன்பிரீத் கவுர் 32 4 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 21 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த போட்டியில் 13.2 பந்து வீச்சில் 115 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து. ஆகவே இந்த 8 விக்கெட் வித்தியாசத்திலும் 40 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் இந்த போட்டித் தொடரிலே 3 போட்டிகள் நிறைவடைந்த 3-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றிருக்கிறது இந்திய மகளிர் அணி. இந்த வெற்றியின் மூலம் ஹர்மன்பிரீத் கவுர் இந்திய மகளிர் அணிக்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்ததோடு 130 போட்டிகளில் 77 என்ற வெற்றியை 20-20 போட்டிகளிலே பெற்றுக் கொடுத்த அணியின் தலைவி என்ற சாதனையை படைத்திருக்கிறார். மெக்லேனிங் 100 போட்டிகள் பங்கேற்று 76 வெற்றிகளை பதிவு செய்து சாதனையாக இருந்தது. அந்த சாதனை இன்றைய தினத்தில் முறியடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உலக மகளிர் அணிகளுக்கு இடையிலான 20-20 போட்டிகளில் அதிகப்படியான வெற்றிகளை பெற்ற ஒரு அணியின் தலைவியாக இன்றைய தினத்தில் ஹர்மன்பிரீத் கவுர் சாதனை படைத்திருக்கிறார். இலங்கைக்கு எதிராக 20 போட்டிகளில் பங்கேற்று 16 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியிலே கார்லட் ஹெட்வர்ட் மொத்தமாக 24 போட்டிகளில் பங்கேற்று 14 வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இரண்டாம் இடத்தில். அத்தோடு இலங்கை மகளிர் அணிக்கு எதிரான 4 தொடர்களை தொடர்ந்தும் வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய மகளிர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க இலங்கையின் பந்து வீச்சாளர் பொறுத்தவரையில் எந்த விதமான தாக்கத்தையும் கொடுக்காத வகையில் கவிஷா டில்ஹானி மாத்திரம் 3 பந்துகளுடன் 18 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசி 4 பந்துவர்கள் 12 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து முக்கியமான 4 விக்கெட்டுகளை வீழ்த்திய ரேணுகா சிங் தாக்கூர் இன்றைய போட்டியின் ஆட்ட நாயகியாக தெரிவான என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.